Hello friends, welcome to Anni's vlogs. இன்றைக்கி மார்கழி 1ங்க. ஸோ இந்த vlogல நான் என்ன கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே பிரம்ம முகூர்த்த விளக்கு நல்லா குளிச்சுட்டு ஏற்றணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக நான் என்னென்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணேன், என்னென்ன வேலைகள் காலையில் எழுந்திரிச்சு நான் பண்ணேன், எப்படி எனக்கு டைம் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ப்ரீ ப்ரிப்பரேஷனில் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றுறதுக்காக நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சேன். ஸோ நான் வழக்கமாக வந்து டெய்லியுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு தான் இருக்கேன். ஃப்ரம் புரட்டாசி மாதத்துலேருந்து ஏற்ற ஆரம்பித்தேங்க. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து அடுத்தடுத்த என்னோடய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக இந்த பிரபஞ்ச சக்தியை நம்மக்கிட்ட ஈர்க்கணும். அண்ட் பிரபஞ்ச சக்தி வந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் மூலமாக நமக்கு எல்லா விஷயங்களையும் நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் நடத்தி தருது அப்படின்ற விஷயத்த நான் நம்புகிறேன். அது உண்மையும் கூட. அதனால் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றி பஞ்சபூத சக்தி பிரபஞ்ச சக்தி கிட்ட நம்ம வந்து வேண்டுதலை வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி மோர் தேன் 60 டேஸாக நான் ஏற்றிட்டுருக்கேங்க. என்னோடய ஒரு ஒரு வேண்டுதலாக நிறைவேறிட்டுருக்கு. நீங்கள் ஒரு சின்ன விஷயம் வேண்டிக்கலாம், பெரிய விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட இன்றைக்கி இது நடக்கணும், இன்றைக்கி இது நடக்கணும், இந்த மந்தில் இது நடக்கணும், இந்த வாரத்தில் இது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டாலே அதுவுமே ஒரு வேண்டுதல் தான். அதுவுமே பிரபஞ்சம் கேட்குங்க. அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நம்ம வேண்டுறதை கொடுக்கும். ஸோ இந்த மார்கழியில் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிறது ரொம்ப ஈஸியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹிந்து மித்தாலஜிக்கல் டிவோஷ்னல் ரிலேட்டடாக தான் வரும், ரொம்ப ஜென்ரலாக வராது. என்னென்னா தேவர்கள் வந்து இந்த நேரத்தில் தான் இது வந்து அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம், அவங்க அதிகாலை நேரமாக இருக்கும். ஸோ அப்போ அவங்களோட அந்த அவங்கள ஈர்க்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு அவங்க வந்து நமக்கு வந்து நம்ம கேட்குறத அவங்க கொடுப்பாங்க அப்படின்றது தான் டிவோஷ்னலி இது ஒரு ஐதீகம். ஆனால் சயின்டிஃபிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் வந்து நல்ல குளிர்காலம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து ஓசோன் வந்து நல்ல கீழே இறங்கி வரும். மற்ற காலகட்டங்களை விட கம்பேர் பண்ணும்போது இந்த மார்கழி மாதம் இந்த பனிக்காலத்தில் ஓசோன் வந்து கீழே வரைக்கும் இறங்கி வரும். அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நம்மளோட வேலைகளை பார்க்கும்போது அந்த ஓசோனை சுவாசிக்கும்போது நம்ம பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் நல்ல ஒரு உயிர் சக்தியும் வந்து கிடைக்கும். அப்போது நம்ம பாடியில் இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள்லாம் போய் நம்ம பாடி நல்லா ஹீல் ஆகும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த டைமில் எந்திரிக்கணும் அப்படின்ற சயின்டிஃபிக் ரீசன். ஸோ டிவோஷ்னலாகவும் நான் உங்களுக்கு என்ன ரீசன்னு சொல்லியிருக்கேன், சயின்டிஃபிக்காகவும் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம காலையில் எந்திரிச்சு நம்ம இந்த விளக்குகளை ஏற்றி வைக்கிறோம். ஸோ விளக்கேற்றுறது அப்படின்றது வந்து வீட்டில் வந்து ஒரு ஒளியை பரவ செய்கிற விஷயம். இப்போது நம்ம வீட்டில் ஒளி ஏற்றி நம்ம ஒரு விஷயத்தை கேட்கும்போது அந்த ஒளி பிரகாசமாக நம்மளும் வந்து ஆக முடியும், நம்ம வேண்டுற விஷயங்களும் ஈஸியாக நடக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து விளக்கேற்றி நம்ம வேண்டுதலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த விளக்கேற்றுறதுக்கு நான் என்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத தான் நம்ம இதில் பார்க்குறோம். ஸோ வந்து விளக்குக்கு எல்லாத்தையும் நான் காலையில் எந்திரிச்சு எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றதுனால ஒரு வேளை காலையில் எந்திரிக்க கொஞ்சம் டிலே ஆச்சு, முன்ன பின்ன ஆச்சு அப்படின்னாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றுறது மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நைட்டே ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் நான் பண்ணி வச்சேன். ஸோ விளக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றிட்டு திரியெல்லாம் தூண்டி விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் அடிஷ்னலாக நான் 2 விளக்கு ஏற்றிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு ஒன்று ஏற்றினேன். ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் நம்ம ஏற்றுறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ பஞ்சகவ்ய விளக்கு ஒன்று ஏற்றலாம் இன்றைக்கி வந்து அந்த அதை ஏற்றி வச்சோன்னா நம்ம வந்து ஹோமம் பண்ண மாதிரி அந்த ஸ்மெல் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே பரவும். அப்போ அந்த ஸ்மெல்லுமே நம்ம சுவாசிக்கும் போது நல்லது அப்படின்றதுக்காக தான் வீட்டில் அந்த காலத்தில் சயின்டிஃபிக்காக ஹோமம் வளர்த்தது எல்லாமே அதுக்காக தான். ஸோ அதில் நிறைய மூலிகைகள் போட்டு பண்ணும்போது அந்த யாகம் பண்ணுற போது அந்த புகையை நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடல் பிரச்சனைகள் எல்லாமே வந்து அந்த மூலிகைகள் போய் சரி பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் கொண்டு வந்தாங்க இந்த ஹோமம் பண்ணுற ப்ராசஸையே. ஸோ இந்த பஞ்சகவ்யத்துலேயும் அந்த ஹோமம் பண்ண அதே ஸ்மெல் வருது. ஸோ இது வந்து பசு மாட்டிலேருந்து கிடைக்கிற பொருட்களை வச்சு இந்த பஞ்சகவ்ய விளக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ பசுமாட்டோட அத்தனை விஷயங்களுமே ஒரு மனுஷனுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நல்ல கிருமி நாசினியும் கூட. ஸோ அதிலிருந்து அதை வந்து எரிக்கும்போது வர அந்த அந்த புகையை வந்து வீட்டில் இருக்கிற பாக்டீரியாஸ் அண்ட் மற்ற விஷயங்களெல்லாம் வந்து கொன்னுடும், கிருமிகளெல்லாம் கொன்னுடும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஹோமக்குண்ட புகை மாதிரி இதுவும் வந்து சக்தி வாய்ந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அதனால் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றலாம் அப்படின்றதுக்காக ஒரு விளக்கும், அது இல்லாமல் ஒரு சின்ன மண்ணகல்ல நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு நெய் தீபத்துக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மண்ணகல்ல நெய் தீபத்துக்கு நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் ஒரு ஏலக்காயும் சேர்த்து நான் இந்த நெய் தீபம் வந்து வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உகந்த துவரம் பருப்பு போட்டு அந்த பிளேட்டில் வந்து இந்த விளக்கு ஏற்றுறேன். துவர பருப்பு விளக்கு அப்படின்ற மாதிரி மீன் பண்ணுற மாதிரி ஏற்றுறேன். செவ்வாய் பகவானுக்கு உகந்தது அப்படின்றதுனால நான் அன்றைக்கி வந்து இந்த செஞ்சுருக்கேன். ஸோ வந்து இதுதான் வந்து இந்த ப்ராசஸ்ஸு. அது இல்லாமல் நான் டெய்லியுமே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு தான் இருக்கேன். என்னென்னா பூஜை ரூமில் ஏற்ற மாட்டேன். காலையில் குளிக்கலைனாலும் நம்ம சுத்தபத்தமாக மூஞ்சி கை கால் கழுவிட்டு நம்மளோட ரெகுலர் ரொட்டீனை பண்ணிக்கிட்டே நம்ம காலையில் இந்த விளக்கை ஏற்றிக்கலாம். மூஞ்சி கை கால் கழுவி ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த விளக்கை ஏற்றலாம். ஸோ அதனால் நான் வெளியில் வச்சு ஏற்றுவேன், பூஜை ரூமில் ஏற்ற மாட்டேன். பட் மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து பூஜை ரூமில் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறதுனால குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமுக்கு போகிறது தான் எப்போவுமே நம்ம ஃபாலோ பண்ணுற பழக்கம். அதனால் குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமுக்கு போய்க்கலாம் அப்படின்றதுனால காலையிலேயே குளிச்சிடணும் அப்படின்றதுக்காக, ஒரு வேளை குளிக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்னா கூட எந்திரிச்சு அவசர அவசரமாக எல்லாம் பண்ணுறதுக்கு நைட்டே பண்ணி வச்சுட்றது பெட்டர் அப்படின்ட்டு நான் விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது இல்லாமல் வாசலில் எப்போவுமே நான் 2 விளக்கு ஏற்றுவேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அந்த 2 விளக்குலேயுமே வந்து நான் எண்ணெய் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு கோலம் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சேன், 3:30க்கு நான் எந்திரிச்சேன். எப்பயுமே ஒரு 3லேருந்து 4க்குள்ளே எந்திரிக்கிறது வழக்கம். ஏன்னா டெய்லி பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுனால அது அப்படியே ஒரு ப்ராக்டிஸாகவே வந்துருச்சு. காலையில் நம்ம எந்திரிக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. இது வந்து இந்த மாதத்துல தான் அப்படின்ட்டு இல்லை, எல்லா நாட்களுமே இதை நம்ம ஒரு ரெகுலர் ரொட்டீனாக நம்ம ஃபாலோ பண்ணிக்க முடியும். யாராலெல்லாம் முடியுமோ அதெல்லாமே நம்ம பண்ணலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நம்ம இப்போது மார்கழி மாதம் நான் சொன்ன மாதிரி ஓசோன் நல்லா கீழே இறங்கி வந்திருக்கும். ஸோ நமக்கு அது நல்லது தான். அது இல்லாமல் எப்போவுமே ஓசோன் வந்து மற்ற டே டைமில் இருக்கிறத விட அந்த பிரம்ம முகூர்த்த டைமான 3 to 5 அப்படின்ற 3 to 5:30 அப்படின்ற டைமில் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் அந்த ஓசோனும் நம்ம உடம்புக்கு தேவை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம காலையில் எந்திரிக்கிறோம். ஸோ வந்து நம்ம விளக்கேற்றணும் இந்த டைமில் அப்படின்னு நான் ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டதுனால டெய்லி காலையில் அந்த டைமில் எழுந்திரிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஏற்றிடுறது. ஸோ இந்த டைமில் வந்து நமக்கு வேணுன்ற விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக நடக்கும். பிரபஞ்சத்துக்கு கூட நமக்கு ஈஸியாக கனெக்டிவிட்டி கிடைக்கும். இந்த டைமில் பண்ணும்போது எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ஏன்னா இந்த டைமில் எந்த பொல்யூஷன்ஸ் இருக்காது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதனால் நமக்கு ஈஸியாக வந்து நம்ம பிரபஞ்சத்துக்கு கூட கனெக்ட் ஆக முடியும். இந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நமக்கு ஹெல்த்துக்கு தேவையான விஷயங்களை செய்யலாம், வெல்த்துக்கு தேவையான விஷயங்களை செய்யலாம். நம்ம என்னவா மாறணும், நமக்கு என்னென்ன நடக்கணும், என்னென்ன கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்காக கண்டிப்பாக உழைக்கணும். ஆனால் வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும். முதல்ல நம்ம வந்து அதெல்லாம் நமக்கு கிடச்சிச்சா எப்படி இருக்கும் நம்ம வாழ்க்கை அப்படின்ற விஷயத்த டெய்லி கற்பனையில் நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து இதை எனக்கு கொடு பிரபஞ்சமே அப்படின்னு நம்ம கேட்கும்போது அந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு நடந்திருக்கு. அதை நான் வந்து அடுத்து வர விலாகில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஒரு மிராக்கிளே நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல எந்திரிச்சு நம்ம சுடு தண்ணி தான் வச்சு குளித்தேங்க. சத்தியமாக இந்த குளிரில் வந்து பச்சை தண்ணி குளிக்கிறது என்னால் முடியாது. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ரொம்பவே நல்லது, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இருக்கும் தான், ஆனால் இந்த சில் தண்ணி எனக்கு வந்து செட் ஆகலை. அதனால் நான் வந்து பச்சை தண்ணியில் குளிக்கிறதில்ல. ஸோ சுடு தண்ணி வச்சு அது காயிற நேரத்தில் வீடு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு வெளியில் வாசல் கோலம் போடுறதுக்கு வாசல்லையும் தண்ணி தெளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வந்து கோலம் போட்டுட்ருந்தேன். ஸோ மார்கழி மாதம் கலர் கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சேன் தான், ஆனால் கலர் வாங்கவே இல்லை. அதனால் வந்து இருக்கிற காவி பொடியை மட்டும் வச்சு நம்ம கலர் கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுட்டேன். ஸோ வீடு கூட்டி வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு இருக்கிறது தான் இதில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வாசல் கூட்டினதுக்கப்புறம் வாசலில் விளக்கு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே விளக்கேற்றணும், பூஜை ரூமில் விளக்கேற்றணும். வாசலில் விளக்கு வச்சுட்டு வாசல்லேருந்து நம்ம தேவர்கள் இறைசக்தியை வந்து உள்ளே கூப்பிடுறோம். ஸோ வந்து நம்ம பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் போய் வாசலில் ஏற்றக்கூடாது. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற இறைசக்தியை வெளியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஸோ இறைசக்தி நம்ம வீட்டில் தங்கி இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா வாசலில் தான் ஃபஸ்ட்டு விளக்கு வைக்கணும். வாசலில் விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேறு எங்கேயாவது விளக்கு வைக்கணுன்னா வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் விளக்கேற்றிக்கலாம். ஸோ வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட்டிகிட்டு வர மாதிரி நடுவில் எங்கேயாவது நீங்கள் விளக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் கடைசியாக விளக்கேற்றிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம வந்து ஹெல்த்துக்கும் நம்ம வெல்த்துக்கும் செலவு பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? வெல்த்துக்கு வந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும். நம்ம பெரிய பணக்காரங்களாகணுமா, இல்லை நிறைய சொத்து சேர்க்கணுமா, இல்லை நல்ல வேலைக்கு போகணுமா, என்ன நம்ம நினைக்கிறோமோ நல்ல வேலைக்கு போகணும், பிள்ளைங்களுக்கு வந்து நல்லது சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு நிறைய கிளாஸஸ் படிக்க வைக்கணும், இந்த மாதிரி நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ, அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்துக்கு எந்திரிக்கும் போது நம்மளுக்கு மீ டைம் அப்படின்ற ஒன்று கிடைக்கும். ஸோ நமக்காக நம்மளோட ஹெல்த்துக்காகவும் இந்த டைமை நம்ம செலவு பண்ணணும். ஸோ வந்து நமக்கு யூஸ்வலாக 5 மணி இல்லை 6 மணிலேருந்து நம்மளோட டெய்லி ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ நமக்கு ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் யோகா பண்ணலாம், சூரிய நமஸ்கார் பண்ணலாம், ஒரு மெடிடேஷன் பண்ணலாம், ஒரு பிராணாயாமா பண்ணலாம். நமக்கு என்ன தெரியுதோ என்ன முடியுதோ, இப்போ எல்லாமே யூடியூப்பில் அவைலபிள் தாங்க. அதனால் என்ன தெரியுதோ என்ன முடியுதோ அதை நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து நம்ம ஹெல்த்துக்காக. ஸோ எப்போவுமே நம்ம மீ டைம் அப்படின்றது ஒன்று கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், செல்ஃப் கேர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு யாருமே இப்போ ப்ரியாரிட்டி கொடுக்கறதுக்கு நமக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது அப்படின்றத நம்ம ஒரு ரீசனாகவே சொல்லிகிட்ருக்கோம்.
அப்போது நம்ம இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், காலையில் எந்திரிச்ச உடனே அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். ஒரு தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஷ்னஸ் எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த ஃப்ரெஷ் டைமில் நம்ம மீ டைமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ என்னோடய ஹெல்த்துக்காக நான் இப்படி ஒரு நல்ல விஷயத்தை இன்றைக்கி எந்திரிச்ச உடனே செஞ்சுட்டேன், ஸோ என்னோடய ஹெல்த் கேரை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷமான விஷயமே வந்து நம்மளோட அந்த டெய்லி ரொட்டீனை ஒரு எனர்ஜெட்டிக்காக செய்ய வைக்கும். அது வந்து நல்ல ஒரு புஷ்ஷிங் ஃபோர்ஸாக இருக்கும் நமக்கு. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ட்ரை பண்ணதுனால ஒர்க் அவுட் ஆனதுனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றி நான் சாமி கும்பிட்றது வழக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிராணாயாமா பண்ணுவேன். அதுக்கப்புறம் மெடிடேஷன், நாடி சுற்றி பிராணாயாமாவும் மெடிடேஷன்ஸும் பண்ணுவேன். பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய வேலைகளை கண்டினியூ பண்ணுவேன். அது இல்லாமல் சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு ஒன்று இருக்குது. சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னா என்னென்னு பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட்டு நம்ம போடுற தோப்புக்கரணம் தான். இந்த தோப்புக்கரணம் போடுறது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம், நம்ம பிரெயினை எப்படி ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்ட்டு நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏஜ் ஆக ஏஜ் ஆக நமக்கு மெமரி பவர் கம்மியாகும். இப்போ இருக்கிற ஸ்ட்ரெஸ்டு லைஃப் குழந்தைங்களுக்கு, நமக்கு, நீங்கள் பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுமே இப்போ இருக்கிறதுல வந்து ஸ்ட்ரெஸ்டு லைஃப் தான் வாழ்கிறாங்க. அவங்களுக்கும் ஸ்கூலில் இது அது இது அதுன்னு நிறைய டென்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அவங்களும் வந்து ஆக்டிவாக இருக்கணும். இந்த ஸ்ட்ரெஸ் என்ன பண்ணுவோன்னா நாளாக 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 நம்மளோட பிரெயினோட பவரை குறைச்சிடும். நம்மளோட யோசிக்கிற திறன் குறைஞ்சி போயிடும், நம்ம ஞாபக சக்தி குறைஞ்சி போயிடும். அதனால தான் வயசானவங்க வந்து சீக்கிரம் வயசானவங்களுக்கு ஞாபக சக்தி குறையிறது அப்படின்றது முன்னாடியெல்லாம் இருந்தது, காமனாக இருந்தது. இப்போல்லாம் வந்து சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கே அந்த மாதிரி நடக்குது. அல்சைமர்ஸ் மாதிரியான வியாதிகள்லாம் வருது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை பண்ணி இதெல்லாம் நமக்கு வராமல் நம்மளுக்கு செல்ஃப் கேர் டைம் கொடுத்து நம்ம பாதுகாத்துக்கணும் நம்மளோட ஹெல்த்தை. ஸோ அதெல்லாம் வந்து இந்த டைமில் நம்ம பண்ணலாம். ஜஸ்ட் வந்து ஒரு 5 தோப்புக்கரணமாவது போடணும் டெய்லி அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. 21 தோப்புக்கரணம் போடுறது ரொம்ப நல்லது. எடுத்தோடனே போட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஃபுல்லாக வந்து கரெக்டாக ஒரு உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி பாருங்கள். எத்தனை முடியுதோ அத்தனை போடுங்க. ஸோ அதுதான் வந்து சூப்பர் பிரெயின் யோகா. நம்ம பிரெயின் பவரை கண்டிப்பாக இது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்றது ஒரு சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ரிசல்ட்டுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளோட ஹெல்த்துக்காக நம்ம செலவு பண்ணலாம். ஸோ மெடிடேஷன், யோகாவில் வந்து ரொம்ப நிறைய பண்ணலைனாலும் சூரிய நமஸ்கார் பண்ணணும். தென் பிராணாயாமா கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா இந்த டைமில் ஓசோன் நல்லா இருக்கிறதுனால நம்ம வந்து பிராணாயாமா பண்ணும்போது நம்மளோட ப்ரீதிங், பிராணாயாமான்றது ப்ரீதிங் எக்ஸசைசஸ் தான். ஸோ அப்படி ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்ணும்போது நம்மளோட லங்ஸுக்கு அது ரொம்ப நல்லது. நல்ல ஒரு ஆக்சிஜன் நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவும் போது நம்மளோட செல்ஸ் எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகும்.
அப்போ வந்து செல்ஸ் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் ஆகும்போது சீக்கிரமாக செல்ஸ் இறந்து போகிறது நடக்காது. செல்ஸ் சீக்கிரமாக இறந்து போச்சுன்னா தான் நமக்கு ஏஜிங் எஃபெக்டே உடம்புல வரும். ஸோ அப்படி ஏஜிங் எஃபெக்ட் வராமல் இருக்கணும் அப்படின்னா செல்ஸை நம்ம ரெஃப்ரெஷ்டாக வச்சுக்கணும். அப்படி செல்ஸை ரெஃப்ரெஷ்டாக நரிஷ்டாக வச்சுக்கணுன்னா டெய்லி நல்லா தண்ணி குடிச்சிக்கணும், நல்ல சத்துள்ள ஆகாரமாக சாப்பிடணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது தான். வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்றப்போ மந்த்லி ஒன்ஸோ வீக்லி ஒன்ஸோ அது ஓகே. பட் வந்து ஆசைக்காக சாப்பிட்லாமே தவிர அதுவே நம்ம லைஃப் ஸ்டைலாக மாறிடக்கூடாது. நம்ம எப்பயுமே வந்து நம்மளோட கல்ச்சர் அப்படின்றது வந்து நம்மளோட உணவு சம்மந்தப்பட்ட கல்ச்சரை நான் சொல்ல வரேன். ஸோ நம்மளோட உணவு அப்படின்றது தான் இப்போ எல்லோரும் திரும்ப கொண்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம குடித்த நீராகாரமாகட்டும், நம்ம முன்னோர்களெல்லாம் குடித்த நீராகாரமாகட்டும், மில்லட்ஸ் ஆகட்டும், அந்த விஷயங்கள் தான் இப்போ நமக்கு திரும்ப சத்தான உணவுகள் அப்படின்னு நிறைய நியூட்ரிஷனிஸ்ட் ஆகட்டும், டாக்டர்ஸ் ஆகட்டும் சஜஸ்ட் பண்ணுறாங்க திரும்ப நம்ம எடுத்துக்க சொல்லி. ஸோ அந்த மாதிரியான அந்த அந்த கல்ச்சர், அந்த உணவு பழக்க வழக்கங்களை நம்ம திரும்ப ஃபாலோ பண்ணணும். அதுக்கான டைமை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதுதான் வந்து நான் காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நான் பண்ணுற விஷயங்கள். ஸோ வழக்கம் போல் வீடு க்ளீனிங் இருக்கும் ஆஸ் யூஷுவல். அதுக்கப்புறம் விளக்கேற்றுறது பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு நான் வந்து என்னென்னா இன்றைக்கி குளிச்சுட்டு எல்லாமே பண்ணேன். பூஜை ரூமில் விளக்கேற்றுறோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எல்லாமே வந்து குளிச்சுட்டு பண்ணேன். இல்லைனாலும் நான் டெய்லி பிரம்ம முகூர்த்த விளக்கு காலையில் ஏற்றிடுவேன். மூஞ்சி கை கால் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் வந்து இதை பண்ணுவேன். பண்ணிவிட்டு என்னோடய மீ டைமை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். யூஸ் பண்ணிவிட்டு நான் எனக்கான ஹெல்த்துக்கான விஷயங்களை பண்ணிவிட்டு என்னோடய மேனிஃபெஸ்டேஷன், என்னோடய கோல்ஸை நோக்கி நான் ஓடணும் அப்படின்றதுக்காக அந்த விஷயங்களையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னோடய டெய்லி ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி டெய்லி புக்ஸ் படிக்கிறது அப்படின்றது ஒரு ரொம்ப நல்ல பழக்கம். ஆனால் நானும் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் வந்து சக்ஸஸ் ஆகலை. அது சக்ஸஸ் ஆச்சுன்னா என்னென்ன ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத ஃப்யூச்சர் விலாக்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, நான் பேசுகிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் வேறு எதை பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி என்னோடய வாய்ஸில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கேட்க பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கேட்க பிடிக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துனீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். தெரியலனாலும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் கூட பேசுகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்ச விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். உங்களுக்கும் அது கேட்டு ஏதாவது ஒரு யூஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அது கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் இந்த vlog-ஐ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Thank you so much friends. Bye.